அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. சனிப்பெயர்ச்சி ஆகக்கூடிய தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி அன்று திருக்கணிதப்படி சனி பகவான் மகர வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்ப வீட்டுக்கு வராரு. அப்போ விருச்சக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக வீட்டிலேருந்து நாலாம் இடம் சுகஸ்தானம் தாய்ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து அமர்றாரு சனி பகவான். அப்போ இவங்களுக்கு வண்டி வாகனங்கள் புதுசாக ஏதாவது எடுக்கிறதா இருந்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் எடுப்பீங்க. பைக் இல்லாதவங்க கண்டிப்பாக பைக் இந்த தடவை வாங்குவீங்க. கார் இல்லாதவங்க அவங்கவுங்களுக்கு பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து அதை வாங்குற மாதிரி இருக்கும். அதான் வண்டி வீடு வாங்கினவங்கெல்லாம் இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவீங்க. வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க. அடுத்து டூ வீலர் இல்லாதவங்க டூ வீலர் வாங்குவீங்க. அடுத்தது காருக்கு நீங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் கார் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு வந்து இந்த ரெண்டரை வருஷத்தில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக கேரண்டியாக நடக்கும். ஏன்னா நாலாம் இட சுகஸ்தானத்திலே வந்து சனி பகவான் உட்காந்துட்டாரு. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நினைச்ச காரியம் நிச்சயம் நிறைவேறும். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வாங்கணும், சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வாங்குவீங்க, சேவிங்ஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி நாலாம் இடம் சுகஸ்தானம் தாய்ஸ்தானம்னா தாய் மூலியமாக வரக்கூடிய ஆதாயங்கள் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. அம்மா வழி சொத்து இல்லை அம்மா வழியில் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயங்கள் நீங்கள் ஏதாவது கேட்டு கிடைக்காம இது நாள் வரைக்கும் இருந்தது எல்லாமே உங்களுக்கு இனிமேல் கிடைக்கும். அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நாலாம் இடம் சனி பகவான் உட்காந்துட்டார். இப்போ மூன்றாம் இடத்துலேருந்து நால் நான்காம் இடத்துக்கு வந்திருக்காரு. அது உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி சனி பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் விருச்சக வீட்டிலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தையும் உங்களுடைய வீட்டையும் பார்க்குறாரு. இப்போ ஆறாம் இடம்ன்றது ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். அப்போ உடல்நிலைய உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் காட்டி நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. அது அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் விடுறது ரொம்ப தப்பு. விருச்சக ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி கடன் பிரச்சனையும் வரும். ஏன்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கினா கண்டிப்பாக கடன் வைப்பீங்க. அந்த கடனை கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதே மாதிரி எதிரிகள் தலை தூக்குவாங்க. எதிரிகளால் பிரச்சனை. எதிரிகள்னால் நான் சொல்கிறது வந்து மறைமுக எதிரியாகவும் இருக்கலாம், டைரெக்டாக பேசக்கூடியவங்களாகவும் இருக்கலாம். ரெண்டு விதமான எதிரிகள். அது வந்து உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கலாம், உங்கள் ரிலேஷன்ஷிப், அதாவது உங்கள் ரிலேஷன்ஸு சொந்தக்காரங்களாக கூட இருக்கலாம். அதே மாதிரி உங்கள் கொலிக், அதாவது உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது அந்த மாதிரி கூட இருக்கலாம். உங்களுக்கு எகெயின்ஸ்டாக செயல்படக்கூடியவர் கண்டிப்பாக இந்த டைமில் அதிகமாக செயல்படுவாங்க. அதனால் நீங்கள் உங்களோட வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. கொஞ்சம் உங்களை பாதுகாக்கக்கூடிய தருணம் தான் இது. அப்போ நீங்கள் வந்து காளியம்மன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஜனவரிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காளியம்மன் வழிபாடு அடிக்கடி போய் பண்ணிட்டு வாங்க. எதுவும் ஒன்றும் உங்களை யாரும் பண்ண முடியாது. அடுத்தது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் மாற்றங்கள், அதாவது உங்களுக்கு தொழிலில் சில மாற்றங்கள் நடக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம். அது மூலிமா நீங்கள் வந்து வேறு இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். தொழில் மாற்றங்கள்னால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை வந்து அப்டேஷன் பண்ணுவீங்க. அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படின்றதுக்கான விஷயங்கள் வந்து நீங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருப்பீங்க. தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நல்லா தொழில் பண்ணுவீங்க, சூப்பராக வருவீங்க, நல்லா ஷைன் பண்ணுவீங்க உங்கள் லைஃப்பில். ஆனால் சில சின்ன சின்ன தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நடக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. அடுத்தது உங்கள் வீட்டையே பார்க்குறாரு சனி பகவான். ஹெல்த் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணுங்க. மந்தத்தன்மை ஏற்படும். ஒரு பேங்க் ஒர்க் இருக்குது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு அர்ஜென்ட்டாக போய் பண்ணுற வேலை, நீங்கள் என்ன நினைப்பீங்க, இன்றைக்கி கொஞ்சம் சோர்வாக இருக்குது, நாளைக்கு போய் பண்ணிக்கலாம், நாளைக்கு போய் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை தள்ளி போடுவீங்க. அந்த மாதிரி விஷயங்களை சில விஷயங்கள்லாம் தள்ளி போகிறதுக்கு உண்டான சான்சஸ் நிறையாவே இருக்குது. ஏன்னா சோம்பேறித்தனம் ஏற்படும், மந்தத்தன்மை ஏற்படும். அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை நீங்கள் தள்ளி போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி மறதி ஏற்படும். ஏதாவது ஒரு விஷயம், பொருள் எங்கேயாவது வச்சுட்டு ஐயோ எங்கேயோ வச்சுட்டோன்னே என்னன்னு தெரியலையே, எங்கே வச்சேன்னு எனக்கு ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இந்த சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த மறதிகள் அடிக்கடி ஏற்படும். உங்களுக்கு நீங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போகிறீங்க, ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, அது முக்கியமான திங்ஸ் வந்து வைக்காத போயிருப்பீங்க, இல்லை கேஷ் ஏதாவது எடுத்துகிட்டு வராமல் போயிருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயம் மிஸ் பண்ணிடுவீங்க. அது இந்த டைமில் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் சனி பகவானுடைய வழிபாடும் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். காளி தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், காளியம்மனை கும்பிடணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் கும்பிடுங்க, உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அவசியம் நீங்கள் இது செய்யணும், மறந்துடாதீங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு சில விஷயத்துலன்னு நீங்கள் மீண்டு வர முடியும். உங்களுக்கு இப்போ ப்ளஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு நாலாம் இட சுகஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு சனி பகவான் உட்காந்துட்டாரு. தாய் ஸ்தானம், தாய் மூலியமாக ஆதாயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தாயோட அரவணைப்பு, தாயோட உங்களுக்கு சில விஷயங்கள் ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு பலிதமாகும். அதே மாதிரி அவங்க மூலியமாக சில ஹெல்ப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நாலாம் இடத்துல ச சனி பகவான் இருக்கனால நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
அம்மா வ வழியில் உறவுகளும் சரி, அம்மாவும் சரி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகன யோகங்கள் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது அந்த அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த ரெண்டரை வருஷம் வந்து உங்களுக்கு அமோகமாக இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக அதை சேவிங்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கடன் கட்டுறதுக்கு உண்டான விஷயங்கள் இது ஏற்படும். கடன் கண்டிப்பாக கட்டுவீங்க, கடனில் தான் பண்ணுவீங்க. அதாவது பாதி அமௌண்ட்டு நீங்கள் பணம் போட்டாலுமே மீதி அமௌண்ட்டு நம்ம வந்து கடனில் தான் போய் உட்காரும். அது மந்த்லனா நீங்கள் பே பண்ணுற பே பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது ருணரோக சதுரஸ்தானம். நீங்கள் கடன் வைக்கலை அப்படின்னா உங்களுக்கு உடல்நிலை பாதிக்கும். அப்புறம் நீங்கள் படுக்க வேண்டிய ஹாஸ்பிட்டலில் படுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் நோக்கி பயணம் பண்ணி அந்த விஷயத்த வாங்கிடுங்க, ஒரு பொருளை வாங்கிடுங்க. அதுக்கு கடன் கட்டினீங்கன்னா உங்களுக்கு மேஜர் ப்ராப்ளம், உங்களுக்கு ஹெல்த்தில் எந்த விதமான பிரச்சனையும் வராது. அது கேரண்டியாக நான் சொல்லுவேன். அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் வந்து திருத்திக்கணும். அதே மாதிரி தொழில் மாற்றங்கள் நான் சொல்லியிருக்கேன். தொழிலுக்கு உண்டான அந்த இடத்த வந்து மாற்றத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி அப்டேஷன் பண்ணுவீங்க. உங்கள் தொழிலில் வந்து புதுசு புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி அப்டேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். தொழில் மூலியமாக நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்து தொழிலில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி அமோகமாக இருக்குன்னு சொல்லலாம். குரு பகவானும் வந்து ஆறாம் இடத்துக்கு வராரு. ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டன்று உங்களுக்கு மாறுறாரு குரு பகவான். அப்போ உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்குன்னே சொல்லாங்க. அட்டகாசமாக இருக்குது, வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY யை கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.